வணக்கம். காட்சி நான்கு. இடம் தொண்டைமானின் படைக்கலக் கொட்டில். நாடக மாந்தர்கள் தொண்டைமான், ஔவையார்.
என் படைக்கருவிகளை பாருங்கள் ஔவையாரே எவ்வளவு பெரிய படைக்கால கொட்டிலை இதற்கு முன் பார்த்திருக்க மாட்டீர்கள்.
ஆமாம் வில் அம்பு வேல் ஈட்டி கேடயம் மழு என எத்தனை கருவிகள் ஒவ்வொன்றிலும் எத்தனை வகைகள் உள்ளன?
பார்க்கும்போதே வியப்பாக இருக்கிறது அல்லவா?
ஆமாம் கருவிகளின் அளவு மட்டுமன்றி அவற்றை அழகாக அடுக்கி வைத்திருக்கும் முறைகள் கண்களை கவர்கின்றன. எல்லா கருவிகளிலும் புத்தம் புதியதான நெய் பூச பெற்று மாலையிலும் மயில் தோகைகளிலும் எழிலாக காட்சியளிக்கின்றன.
உங்கள் அதியமானின் படைக்கருவிகளை பற்றி கூறுங்களேன்.
அதை ஏன் கேட்கிறாய்? அது இவ்வளவு அழகாக இல்லை. அதியமான் அடிக்கடி போர் புரிந்து கொண்டே இருப்பதால் அவனது படைக்கருவிகள் பகைவர் உடலை குலைத்து குருதிகளுடன் நுனிவடித்து மகிழையும் கொல்லணியின் உடலையும் கிடைக்கின்றன.
தொண்டைமானின் முகம் சுருங்கிவிட்டது.
தொண்டைமானே ஏன் உன் முகம் மாறிவிட்டன?
உங்கள் சொற்கள் என்னை குழப்பிவிட்டன.
என்ன குழப்பம்?
என் படைக்கருவிகளையும் அளவையும் அழகையும் பாராட்டி கூறினீர்கள். அதை கேட்டு என் உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது.
உண்மைதான் உனது படை கருவிகள் மெருகு குறையாமல் அப்படியே இருக்கின்றன.
அடுத்ததாக நீங்கள் கூறிய செய்திதான் என்னை சிந்திக்க வைத்தது.
என்ன?
அதே அதியமானின் பல போரில் பயன்படுத்தப்பட்டு வளைந்து நெளிந்து கிடக்கின்றன என்று கூறினீர்களே அது எனக்கு உண்மையை புரிந்து கொண்டேன்.
என்ன உண்மையை புரிந்து கொண்டாய்?
என்னிடம் படைக்கருவிகள் தான் மிகுந்ததாக உள்ளன. நான் இதுவரை போர்க்களத்தை கண்டதில்லை. ஆனால் அதியமான் பல போரில் நடத்தி வெற்றி கண்டவன். அவனோடு போரிடுவது எத்தகையான அழிவை தரும் என்பதை புரிந்து கொண்டேன்.
அருமை அருமை. கூறிய செய்திதான் என்னை சிந்திக்க வைத்தது.
கண்ணை திறந்த தாயே போர் வேண்டாம் என்று அதியமானிடம் கூறிவிடுங்கள்.
அவற்றை கூறிவிடுவோம் தொண்டைமானே போரில்லா இந்த உலகத்தில் அஹ், திகழட்டும்.
ஔவை விடைபெற்றுச் செல்கிறார். நன்றி.